வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, Vj Parvathy வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து சொல்லி நீ சொன்னது தப்பு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க Tushaar கிட்ட. ஸோ அது எதுக்காக அவங்க சொன்னாங்க, அண்ட் then அவங்க கரெக்டாக சொன்னாங்களா அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. விஜய் சேதுபதி சார் வந்து இந்த வீட்டில் ரெண்டு ஃபேஸ் இருக்கிற ஆள் யார் அப்படின்ற மாதிரி சொல்லுங்க அப்படின்னு சொன்னதுக்கு Tushaar வந்து பார்த்தீங்கன்னா Vj Parvathy அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ Vj Parvathy வந்து இதுக்கு முன்னாடி வந்து எரிஞ்சு விழுந்துட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட வந்து லைக் நல்லா பேசுகிறாங்க அப்படின்ற ரெண்டு ஃபேஸ் அவங்களுக்கு வந்து இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுக்கு Vj Parvathy வந்து விளக்கம் வந்து கொடுக்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் சாட்டர்டே ஷோக்கு அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அப்போ Vj Parvathy சொன்ன விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீ ஒரு விஷயம் எனக்கு பண்ணுற அப்படின்னா நான் அதுக்கு ஆப்போசிட்டாக பண்ண, ஆப்போசிட்டாக இந்த சென்ஸ் உனக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். Which means நீ எனக்கு கோவத்தை காமிச்சா நான் உனக்கு கோவத்தை காமிப்பேன். அதே மாதிரி நீ எனக்கு பாசத்தை காமிச்சேன்னா நான் உனக்கு பாசத்தை காமிப்பேன். அதுதான் வந்து என்னோட இது. ஸோ நீ வந்து ஃபஸ்ட்டு உன்னை தலை ஆகிறப்பெல்லாம் வந்து உன்னை நான் பாராட்டினேன், எஸ் நீ அதை பார்த்துருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள்னால உனக்கு எனக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது. எஸ் நீ வந்து ஒரு விஷயம் பண்ணுற அப்படின்னா அதுக்கு நான் வந்து ரியாக்ட் பண்ணேன், கோவப்பட்டேன். மறுபடியும் வந்து நான் ரொம்ப டவுனாக இருக்கிறப்போ ஒரு நாள் வந்து நீ ஏதாவது பிரச்சனைன்னா கேளுங்க, நான் உங்க உங்களுக்கு ஏதாவது தோ சொல்லணும்னு தோணுன்னா சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு ச ஒரு சில டைம் வந்து நீ வந்து பேசினேன். அப்போ வந்து எனக்கு பரவாயில்லையே இந்த பையன்ட்டில் இவ்வளோ இது இருக்கே அப்படின்ற மாதிரி நான் வந்து கொஞ்சம் இறங்கி வந்தேன். ஸோ அது வந்து நீ என்ன பண்ணுறியோ அதை பேஸ் பண்ணி தான் இருக்கே தவிர்த்து, நான் வந்து ஒரு டைம் உங்ககிட்ட வந்து அதிகமாக பேசாமல் ஒரு டைம் வந்து கோவமாகவும் ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா பாசமாகவும் அப்படின்லாம் வந்து நான் இல்லை. ஸோ நீ எப்படி இது பண்ணுறியோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நான் ரெஸ்பாண்ட் பண்ணுறேனே தவிர்த்து எனக்கு ரெண்டு ஃபேஸ் எல்லாம் இல்லை நீ சொல்கிற மாதிரி அப்படின்றத வந்து அவங்க பாயிண்ட்டாக வைக்கிறாங்க. எஸ், அஸ் ஆடியன்ஸாக நம்ம பார்க்கும்போது Tushaar கூட அவங்க பிஹேவ் பண்ண விதம் வந்து பார்த்திங்கன்னா Tushaar என்ன பண்ணுறாரோ அதை பேஸ் பண்ணி தான் இருக்கே தவிர்த்து, இவங்க வந்து Tushaar கிட்ட வந்து வேணும்ட்டே ஒரு ஒரு சில டைம் ஒரு மாதிரியும் இன்னொரு இன்னொரு டைம் வந்து ஒரு மாதிரியும் வந்து இல்லை. ஸோ வேலிடாக இருந்தது அவங்க பாயிண்ட்ஸ். அதனாலேயே வந்து Tushaarக்கு வந்து எதுவும் கேட்க தோணலை, அண்ட் then defend பண்ணவும் தோணலை. சரிக்கா அது உங்களோட புரிதலா, சரி விடுங்க விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவர் பாட்டு போயிடுறாரு. ஸோ அவர் வந்து யாரோ ஒருத்தர் சொல்லணும் அப்படின்றதுக்காக லைக் Vj Parvathy வந்து கோத்து விட்டு இந்த மாதிரி பண்ணியிருக்காரு அப்படின்றது நம்மளுக்கு புரியுது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றின்றதை மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then Vijay பார்வதியோட பாயிண்ட்ஸ் ரிகார்டிங் Tushaar வந்து பார்த்திங்க அப்படின்னா கரெக்ட். பட் விக்ரம் சொன்ன பாயிண்ட்ஸில் அவங்க சொன்ன லைக் பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேலிட் இல்லை அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்கலாம். பட் Tushaar பொறுத்த வரைக்கும் Vj Parvathy சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாம் வந்து வேலிட். எஸ், ஸோ இந்த மாதிரி பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நிறைய திங்ஸ் வந்து ஷேர் பண்ணப்பட்டு வருது. ஸோ அதை பற்றி நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys, bye.